கர்த்தர் வல்லவர் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அவருடைய வல்லமையை நாம் நினைத்து கொண்டால் நாம் எந்த எதிரியையும் பெரிதாக நினைக்க கூடாது. அதாவது நம் எதிரி பெரியவன் என்பதை விட கர்த்தரிடம் நாம் ஜெபிக்கும் போது கூட நம் பிரச்சனைகளையோ நம் எதிரியையோ பெரியவன் என்றோ பெரிய பிரச்சனை என்றோ கர்த்தரிடம் சொல்லக்கூடாது. கர்த்தாவே, நீர் பெரியவர், என்னுடைய பிரச்சனை சிறியது, இதை நீர் தீர்த்து போடும் என்றே நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 20ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசிக்கும் போது மிகப்பெரிய கூட்டம் உங்களுக்கு எதிராக வந்தாலும் நான் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேலர்கள் யுத்தம் செய்ய போகும்போது ஆசாரியர் வந்து யுத்த புருஷர்களிடத்தில் பேச வேண்டும். நீங்கள் அதிகமான பேர்களை கண்டு எந்த சூழ்நிலையிலையும் பயப்படாதீர்கள், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார் என்று ஆசாரியர் வந்து அவர்களை ஆசீர்வதித்து சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதே போல இன்றும் கூட நம் வாழ்க்கையில் வருகிற எந்தவித காரியங்களாய் இருந்தாலும், அது மிக பெரியதாய் இருந்தாலும் நாம் பயப்படக்கூடாது. நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மோடு இருந்து நமக்காக அவர் யுத்தம் செய்வார், நம்மை காத்தருளுவார். தாவீது ராஜா சிறுவனாய் இருந்தார், இளைஞனாய் இருந்தார். அதாவது ஒரு 17 வயது அவ்வளவுதான் இருக்கும். கோலியாத்தோ மிகப்பெரிய படை வீரனாய் இருந்தான். அவன் ராட்சச பிறவியாய் இருந்தான். அவன் 12 அடி உயரமுள்ள ஒரு மனிதனாய் இருந்தான். மிக பலசாலி, யுத்த கலைகளை கற்றவன், யுத்த புருஷன். அப்படிப்பட்ட ராட்சசனை சிறிய கூழாங்கல்லை வைத்து, கத்தி கூட அப்பொழுது தாவீதையாவுக்கு பிடிக்க தெரியாது. அந்த வாளை எடுத்து உருவி சண்டை போடும் அளவுக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனால் எந்த யுத்தமும் தெரியாது. அந்த யுத்தத்திற்குரிய அந்த ஆடைகளை, அந்த சர்வாயுத வர்க்கங்களை போட்டுக்கொள்ள கூட ஐயாவுக்கு தெரியாது. அது போட்டுக்கொண்டு நடக்க கூட அவரால் முடியவில்லை. இது என்ன கையில் பாரமா, காலை இழுக்கிறது, கையை தலை பாரமா இருக்கிறது, உடலெல்லாம் வலிக்கிறது என்று அதை போட்டுக்கொண்டு கூட அவரால் நடக்க முடியவில்லை. அவருடைய சரீர பலன் அவ்வளவுதான். ஆனால் ஆவிக்குரிய பலன் எவ்வளவு பெரிய பலன்! அவர் ஒரு கூழாங்கல்லை எடுத்துக்கொண்டு, ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு அந்த கோலியாத்தை அடிக்க துணிந்து போகிறார் என்றால் அவருடைய இருதயத்தில் இருந்த ஒரு எண்ணம், கர்த்தருடைய ஆவியானவரே காரணம். ஏனென்றால் அந்த கூழாங்கல் நெற்றியில் போய் குறிப்பட அடித்தார். அது குறி தவறாமல் போய் கோலியாத்தின் நெற்றியில் பட்டு அவன் முகங்குப்புற விழுந்தான். அவன் ராட்சசன், அவனை வாளால் அடிக்க முடியாது, அவனால் பெரிய யுத்தம் செய்ய முடியாது. ஆனால் ஒரு கூழாங்கல்லை வைத்து அடித்து முடித்து விட்டார். அங்கு நடந்தது என்ன?
கர்த்தருடைய ஆவியானவரே அங்கு செயல்பட்டார். இதற்கு காரணம் பயப்படாமல் இருந்த தாவீதையாவை தான் கர்த்தர் பயன்படுத்தினார். பயந்து கொண்டிருந்த மற்ற இஸ்ரவேலின் சேனைகள் பயந்து பின்தங்கிதான் இருந்தார்கள். தைரியமாய் நின்ற தாவீதையாவினால் தான் கோலியாத் கொல்லப்பட்டான். ஒரு சேனையே பயந்து நின்றது. இஸ்ரவேலின் சேனையே பெலிஸ்தனாகிய ஒரு மனிதனாகிய கோலியாத்துக்கு பயந்து நின்றது. ஆனால் சிறியவனான அந்த சர்வாயுத வர்க்கத்தை கூட போட தெரியாத, பழக்கம் இல்லாத, அதை சுமக்க முடியாத ஒரு வாலிபனான தாவீது அதை செய்து முடித்தார். அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான காரியம். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம் எதிரியின் பலத்தை, உலக பிரகாரமான பலத்தை பார்க்க கூடாது. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கும்போது, பரிசுத்த தேவன் நம்மோடு இருக்கும்போது, எந்த மனிதனும் சிறியவனே. நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் சிறியதே, அவரை விட பெரியதா? எந்த மனிதன் பெரியவன்? கர்த்தரை விட பெரிய மனிதன் யார்? கர்த்தரை விட பெரிய எதிரி யார் நமக்கு? அவரை கர்த்தரை எதிர்க்கும் வல்லமை அவனுக்கு உண்டா? அவனால் என்ன செய்ய முடியும்? கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது கர்த்தரை விட பெரியவன் உலகத்தில் எவனும் கிடையாது, எந்த உலகத்திலும் கிடையாது. இந்த உலகமும் அண்ட சராசரமும் அவரால் படைக்கப்பட்டது. அவரே நம்மோடு இருக்கும்போது வேறு எவனுக்கு பயப்பட வேண்டும்? நம் எதிரியை குறித்து அஞ்சக்கூடாது, அவன் பலத்தை குறித்து அஞ்சக்கூடாது என்பதையே இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. உலக பிரகாரமான பலத்தை பார்க்க கூடாது. என் சரீரத்தில் இவ்வளவுதானே சிறிய அளவு பலம் உள்ளதாயிற்றே, நான் எப்படி இந்த காரியத்தை செய்வேன் என்று நினைக்க கூடாது. தேவ பலன் நமக்கு கொடுக்கப்படும். பரலோகத்திலிருந்து வருகிற பலன் நமக்கு கொடுக்கப்படும். நாம் நீதியின் பாதையில் நடந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் இருந்தால் நீ கர்த்தருடைய பலன் நமக்கு கொடுக்கப்படும். அவர் பலன் கொடுக்கப்படும். அவருடைய ஆவியானவர் நமக்குள் இருப்பார். அவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்தும் போது எப்பேற்பட்ட எதிரியும் நம்மை விட சிறியவனாகி விடுவான். நாமே கர்த்தருடைய ஆவியின் பலத்தினால் அதிக பலம் உள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தர் வல்லவர் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அவருடைய வல்லமையை நாம் நினைத்து கொண்டால் நாம் எந்த எதிரியையும் பெரிதாக நினைக்க கூடாது. அதாவது நம் எதிரி பெரியவன் என்பதை விட கர்த்தரிடம் நாம் ஜெபிக்கும் போது கூட நம் பிரச்சனைகளையோ நம் எதிரியையோ பெரியவன் என்றோ பெரிய பிரச்சனை என்றோ கர்த்தரிடம் சொல்லக்கூடாது. கர்த்தாவே, நீர் பெரியவர், என்னுடைய பிரச்சனை சிறியது, இதை நீர் தீர்த்து போடும் என்றே நாம் ஜெபிக்க வேண்டும். இப்படியாக இஸ்ரவேலர்கள் யுத்தத்திற்கு புறப்படும் போது அங்கிருக்கிற ராட்சசர்களோடு அந்நியர்களோடு யுத்தம் செய்ய புறப்படும் போது ஒரு மனிதன் வீடை கட்டி இன்னும் பிரதிஷ்டை பண்ணப்படாதிருக்க, அந்த வீட்டிற்குள் இன்னும் குடி போகாமல் இருக்கும்போது அப்படிப்பட்ட மனிதனை கர்த்தர் அவனை யுத்தத்திற்கு போக வேண்டாம் என்று சொல்லுகிறார். திருப்பி அனுப்பிவிட சொல்லுகிறார். அவன் யுத்தத்திற்கு சென்று இறந்து விட்டால் அவன் கட்டிய வீட்டில் வேறொருவன் வந்து வாழ வேண்டி இருக்கும். இவன் ஆசைப்பட்டு கட்டிய அந்த வீடு அவன் குடியிருக்க முடியாமல் போகும். அதனால் நீ அவனை திருப்பி அனுப்பிவிடு, யுத்தத்திற்கு அழைத்து செல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதே போல ஒருவன் திராட்சை தோட்டத்தை நாட்டி அதன் கனியை இன்னும் புசிக்காமல் இருக்கும் போது அவன் யுத்தத்திற்கு வந்தால் அவனையும் திருப்பி அனுப்பிவிட வேண்டும். அவன் நட்ட திராட்சை செடியின் பலனை அவன் புசிக்காமல் பிறர் புசிக்க நேரிடும். அதனால் அவனுக்கு ஏதாவது இறந்து விட்டால் இப்படி நேரிடலாம். அதனால் அவனையும் திருப்பி அனுப்பிவிடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே போல ஒருவன் ஒரு பெண்ணை நியமிக்கப்பட்டிருக்கிறான், நிச்சயதார்த்தம் முடிந்திருக்கிறது, இன்னும் திருமணம் ஆகவில்லை என்ற நிலையில் இருந்தால் அவனையும் திருப்பி அனுப்பிவிடு. அவன் யுத்தத்தில் இறந்து விட்டால் அந்த பெண்ணை வேறொருவர் மணக்க நேரிடும். அதனால் அப்படிப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கும் பட்சத்தில் அவன் யுத்தத்திற்கு வர வேண்டாம், அவனை திருப்பி அனுப்பிவிடு என்று சொல்லுகிறார். இப்படியாக கர்த்தர் நீதியை வெளிப்படுத்துகிறார். அவர் இருதயம் எப்படிப்பட்டது, அவர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார், எப்படிப்பட்ட நீதியை அவர் செலுத்துகிறார், அவர் அன்பு எப்படிப்பட்டது. ஐயோ, அவருடைய நீதியை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். நாம் அவரை புரிந்து வைத்திருக்கிறோமா? அவருடைய அன்பை புரிந்து கொள்கிறோமா? அவருடைய நீதி நியாயங்களை புரிந்து கொள்கிறோமா? வாய்க்கு வந்தபடி நாம் கர்த்தரை பேசுகிறோம். நல்லவர்களெல்லாம் கஷ்டப்படுகிறார்கள், நான் மிகவும் நல்லவன், நான் கஷ்டப்படுகிறேன், மற்றவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறோம். இதுவே பொறாமை குணம் அல்லவா? இதுவே கெட்ட குணம் அல்லவா? இப்படிப்பட்ட குணம் நம்மிடத்தில் இருக்கிறதே, நம்மை நல்லவன் என்று நாமே சொல்லலாமா? நினைத்து கொள்ளலாமா? தவறல்லவா? இது பெருமை அல்லவா? இப்படிப்பட்ட எல்லா பாவத்தையும் செய்து கொண்டு நம்மை நாமே உயர்த்துவது மிக மிக தவறு. நம்மை நாம் தாழ்த்துவோம். நமக்கு எது தேவை என்றாலும் கர்த்தரிடம் கேட்டு பெற்றுக் கொள்வோம். நாம் தவறு செய்யக்கூடாது, எப்பொழுதும் தவறு செய்யக்கூடாது. இதை குறித்து நாம் ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல யுத்தத்திற்கு புறப்படுகிற மனிதர்களை யாராவது பயங்காளியாய் இருந்தால், பயம் உடையவர்களாய், எதற்கடுத்தாலும் பயப்படுகிற குணம் உள்ளவர்களாய் இருந்தால் அப்படிப்பட்டவர்களை சேனை தலைவன் திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லுகிறார் கர்த்தர். ஏனென்றால் அப்படிப்பட்ட மனிதன் மற்றவர்களையும் மனமடிவை உண்டாக்குவான். யுத்தத்திற்கு போகும்போது ஐயோ இப்படி ஆகிவிடும் அப்படி ஆகிவிடுமோ என்று எதையாவது பேசிக்கொண்டு மற்ற வீரர்களுக்கும் மனமடிவை உண்டு பண்ணுவான். அதனால் அப்படிப்பட்ட பயங்காளியை வைத்துக் கொள்ளக்கூடாது, சேனையில் இருக்கக்கூடாது, அவனை திருப்பி அனுப்பிவிடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். யுத்தம் செய்வதற்கு இஸ்ரவேலர்கள் சென்றால் முதலில் அவர்கள் சமாதானம் கூற வேண்டும் அந்த தேசத்திற்கு என்று சொல்லுகிறார். நீங்கள் சமாதானத்தை முதலில் அவர்களிடம் சொல்ல வேண்டும். உங்கள் சமாதானத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் உங்களுக்கு பகுதி கட்டுகிறவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வந்து இவ்வளவு பணம் உங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் தேசத்திற்கு நாங்கள் கொடுக்கிறோம் என்று பணம் கொடுப்பார்கள். இப்படியாக பகுதி கட்டுகிறவர்களாவார்கள். யுத்தம் செய்யக்கூடாது. அவர்கள் சமாதானத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களிடம் யுத்தம் செய்யக்கூடாது. நீங்கள் சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்களோடு யுத்தம் செய்து அவர்களை நீங்கள் ஜெயிக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு அவர்களை ஒப்பு கொடுப்பார். அப்பொழுது அங்கிருக்கிற ஆண்களை எல்லாம் கொன்றுவிட்டு அங்கிருக்கிற மிருக ஜீவன்கள், பெண்கள், குழந்தைகள், அங்கிருக்கிற பொன் பொருள் எல்லாவற்றையும் நீங்கள் கொள்ளையடித்துக் கொள்ளலாம். நீங்கள் வந்து அங்கிருக்கிற தீமையை அகற்றி போட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக நீதி நியாயங்களை கர்த்தர் இஸ்ரவேலுக்கு போதித்திருக்கிறார். அங்கு 6 விதமான இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் சென்ற பின்பு 6 விதமான ஜாதிகள் அங்கு உண்டு. அந்த ஜாதியாரிடத்தில் நீங்கள் யுத்தம் செய்ய போனால் அங்குள்ள சுவாசம் உள்ள எந்த ஜீவனையும் விட்டு வைக்காமல் எல்லாவற்றையும் கொன்று போட வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். அந்த 6 விதமான ஜாதிகளை எல்லா விதத்திலும் கொன்றுவிட வேண்டும். உயிருள்ள எல்லாம், மிருகங்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாவற்றையும் கொன்று போட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அவர்களுடைய பாவம் அப்படிப்பட்டது. அவர்களை கொன்று போட வேண்டும். அவர்கள் தேவர்களை சேவிக்க கூடாது. அவர்கள் செய்கிற எந்த அக்கிரமத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. அவர்களுடைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றக்கூடாது. அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்கள் கடைபிடிக்க கூடாது. அவர்களுடைய திருவிழாக்களை கொண்டாடக்கூடாது. அவர்களுடைய செய்திகளை பார்த்து நீங்கள் எதையும் கற்றுக்கொண்டு அப்படி செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இது அவர்களுக்கு, இஸ்ரவேலருக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பொல்லாத ஆவிகளை வழிபடுகிறவர்களாக இருந்தார்கள். பொல்லாத ஆவிகள், தீய ஆவிகளை வணங்குதல், பொல்லாத தீமைகளை செய்தல் போன்ற காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட 6 ஜாதியினை கர்த்தர் அருவருக்கிறார். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் கொன்று போட்டு அவர்கள் பழக்கங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ளாதீர்கள், அவர்களை ஒதுக்கி விடுங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதன்படி நீங்கள் இஸ்ரவேலர்கள் செய்யும் போது நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக, நீங்கள் ஒரு தேசத்திற்கு சென்று அங்கு யுத்தம் செய்ய போகும்போது நீங்கள் அங்கிருக்கிற தேசத்தின் வெளியே அங்கிருக்கிற கனி மரங்களை, நல்ல கனி தரும் சாப்பிடக்கூடிய கனி தரக்கூடிய மரங்களை வெட்டி போடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். மரங்களுக்கும் கூட கர்த்தர் சில கட்டளைகளை கொடுக்கிறார். மரங்கள் எல்லாவற்றையும் வெட்டக்கூடாது.
புசிப்புக்கு ஏற்ற கனி தராத மரங்கள் என்று நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அவைகளை நீங்கள் அழிக்கலாம். மற்ற மரங்களை, கனி தரக்கூடிய, சாப்பிடும் கனி தரக்கூடிய மரங்களை நீங்கள் வெட்ட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் அந்த தேசத்தை ஜெயித்து அங்கு போய் குடியிருக்கும் போது அந்த கனி மரங்களில் இருந்து கனிகளை பறித்து புசிக்கலாம். அதனால் அப்படிப்பட்ட மரங்களை வெட்டக்கூடாது என்றும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக இஸ்ரவேலருக்கு நன்மையான காரியங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த வேத பகுதிகளை எல்லாம் நாம் தியானிக்கும் போது நற்காரியங்கள் எது, தீமை எது, கர்த்தருடைய நீதி எப்படிப்பட்டது, நாம் எப்படி நீதியாய் வாழ்வது போன்ற காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். நாம் கற்றுக்கொண்டு நம் குடும்பத்தாருக்கும் நம் பிள்ளைகளுக்கும் நம் தலைமுறைகளுக்கும் நாம் போதிக்கலாம். அதனால் தயவு செய்து வேத புத்தகத்தை வாசித்து இப்படிப்பட்ட காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கு தேவையான எல்லா காரியங்களும் வேதாகமத்தில் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேற எங்கும் போய் கற்க முடியாது. கர்த்தருடைய வேதத்தில் நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய கைகளில் இருக்கிறது. அதை படிக்காமல் தெரிந்து கொள்ளாமல் பாவம் செய்தால் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நாளில் கர்த்தரிடத்தில் நாம் பதில் சொல்ல முடியாது. எனக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது. உன் கையில் அந்த புத்தகம் இருக்கிறதே என்று கர்த்தர் கேட்பார். நீ ஏன் படிக்கவில்லை என்று கேட்பார். யாரால் பதில் சொல்ல முடியும்? அதனால் தயவு செய்து வாய்ப்பு இருக்கும் போதே, நாம் உயிரோடு இருக்கும் வரை அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடனே இன்றைய வேதத்தை எடுத்து தியானிப்போம். வேத வசனங்களை கற்றுக்கொள்வோம். அதனால் நீதி நியாயங்களை அறிந்து வாழ்வோம். கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வோம். கர்த்தருடைய கிருபை நம்மை அங்கு கொண்டு போய் சேர்க்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.